நீதிமன்ற உத்தரவை மீறி மதுபான கடை திறந்ததை கண்டித்து பொதுமக்கள் முற்றுகை. தேனி மாவட்டம் பெரியகுளம் புதிய பேருந்து நிலையம் அருகிலுள்ள தனியார் மதுபான கடையை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவை மீறி திறந்ததை கண்டித்து பொதுமக்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த முற்றுகை போராட்டம் பெரியகுளம் வடகரை ஜமாத் தலைவர் அப்பாஸ் தலைமையில் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மண்டல செயலாளர் தமிழ்வாணன், இந்திய தௌஹீத் ஜமாத் நகர செயலாளர் முசீஃபர் ரஹ்மான், சிபிஐஎம் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ராமச்சந்திரன், வெண்மணி, மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் அஃபீப் ரஹ்மான், எஸ்டிபிஐ கட்சி மாவட்ட செயலாளர் ஷேக் ஃபரீத், அதிமுக சிறுபான்மை பிரிவு மாவட்ட செயலாளர் சலீம், ஐஎன்எல் அப்துல் கபூர், பெரியகுளம் நகர்மன்ற உறுப்பினர்கள் ஆபிதா சலீம், பவானி முருகன், பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் விசிகா ஜாஃபர் சேட், சையத் இப்ராஹிம் மற்றும் இஸ்லாமிய அமைப்பைச் சேர்ந்த ஆண்கள், குழந்தைகள், பொதுமக்கள் என பலர் முற்றுகை போராட்டத்தில் கலந்து கொண்டனர். பொதுமக்கள் முற்றுகையிட்டதால் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.